My we three ஆட்ஸுக்கு இந்த கம்பெனிக்கு சக்தி ஆனந்தன் அவர்கள் தானே எம்டியாக இருந்தார் இவ்வளோ நாள். இப்போ புது எம்டி வரப்போகிறாங்க. ஏன்னா இப்போ அவர் பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, பெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதுவாக இருக்குது இல்லையா? அதனால் அவர் பெயில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்றதுனால ஒரு புது எம்டி வராரு. அவர் யாருன்னு கேட்குறீங்களா? யூடியூப்பில் வந்து இந்த கம்பெனிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போராடும் ஒரு மிகப்பெரிய போராளி தான் அவர். அவர் தான் இந்த கம்பெனியோட நியூ எம்டி. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அவர் தான் சால்வ் பண்ணுவார். உங்களுக்கு காசு வரலை அல்லவா, எல்லாத்தையும் நாலு மாதமாக அஞ்சு மாதமாக காசு வராதவங்கெல்லாம் அவர்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ வந்து உங்களுடைய மைவி த்ரீ ஆப் வந்து முடக்கப்பட்டுள்ளது இல்லையா? அதனால் இவர் எம்டி ஆனதுக்கப்புறம் புது எம்டி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஆப் வந்து இந்த புது எம்டி பேர்லேயே அந்த ஆப் வரும். எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ சம்பாதிங்க, அந்த பணம் எல்லாம் இவர் கொடுப்பார் உங்களுக்கு. வெல், ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆப் முடக்கப்படும் சொல்லிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அது வந்து உண்மையாக போய்விட்டது. அதனால் இதுக்கு மேலே இந்த ஆப் வந்து திருப்பிலாம் வர்றதெல்லாம் கஷ்டம், திருப்பி ரிட்ரைவ் பண்ணுறதெல்லாம் கஷ்டம். ஏன்னா இது கம்ப்ளீட் ஸ்கேமுன்றதுனால ஒரு முறையிட ஒரு முறையே இல்லாமல் இந்த கம்பெனி நடக்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கூட அவங்க வந்து மாதம் மாதம் ஃபைல் பண்ணுறதில்ல. ஜிஎஸ்டி த்ரீ பி வந்து மந்த்லி ஃபைல் பண்ணும், அது பண்ணுறதே இல்லை. அவங்க வந்து ஏழு மாதம் ஒன்ஸ், எட்டு மாதம் ஒன்ஸ் இப்படி தான் அவங்க ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ ஸோ ஒரு ரெகுலாரிட்டி இல்லாதனால இவங்க ப்ராப்பரான ஒரு கம்பெனியாக நடத்தலை. இன்னொன்று, இது வந்து ப்ரைவேட் லிமிட்டெடில் இவ்வளோ மணி சர்க்குலேஷன் இருக்கக்கூடாது. அண்ட் நிறையா கம்பெனிலேயே நிறையா குளறுபடிகள் இருக்கிறதுனால, நிறையா ஃப்ளாஸ் இருக்கிறதுனால சீக்கிரம் மூடிடுவாங்க. அடுத்தது மூடு விழா தான். இப்போ ஆஃபீஸ் எல்லாம் மூடிவிட்டாங்க, ஆப்பும் மூடிவிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன மூட போகிறாங்க? கம்பெனியை தான் இழுத்து மூட போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஓகே, இது மாதிரி வேறு ஒரு கம்பெனி வரும், அதுலேயும் காசு போட்டு ஏமாறுங்க மக்களே, மக்களே ஏமாறுங்க. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் வந்து அந்த கம்பெனி எவ்வளோ ஸ்கேமுன்னு பார்க்குறத விட்டுவிட்டு இது புகார் கொடுத்தவங்கள பிடிச்சி திட்டிகிட்டு உட்காந்துருக்கீங்க. எனக்கு ஒன்றும் புரியல. கம்பெனி பேரில் யாரும் புகார் கொடுக்கலன்னா கூட அவங்க மூட்டை முடிச்சோட எல்லாத்தையும் தூக்கிண்டு எங்கேயாவது வெளிநாடு போய் எஸ்கேப் ஆகிடுவாங்க. நேற்றுக்கு விஜய் ஹிருத்திக் அவர்கள் பன்னெண்டு டைரக்டர்ஸோட டீட்டெயில்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த பன்னெண்டு டைரக்டர்ஸ் டீட்டெயில்ஸ் பன்னெண்டு டைரக்டர்ஸில் ம மோனிஷா மகேந்திரன் அண்ட் தேவா பாஸ்கரன், அவர் பேர் ஃபுல் நேம் தெரில, தேவா. ஓகே, தேவா என்பவரும் மோனிஷா மகேந்திரனும் போன வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போவே வந்து இவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க எப்பயோ. ஸோ அவங்க இது டேரக்டர்ஸாக கண்டினியூ ஆகலை. ஸோ டென் டேரக்டர்ஸ் தான் இந்த மைவி த்ரீ ஆட் கம்பெனிக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்தன் தான், சக்தி ஆனந்தன் அவர்களும் ரவிக்குமார் மருதாச்சலம் இவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ். ஸோ சொந்த தம்பி தான் வந்து சக்தி ஆனந்தன் அவர்களோட சொந்த தம்பி தான் இந்த ரவிக்குமார் மருதாச்சலம். ஸோ இவங்க வந்து இந்த க இவரும் ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் தான். அதே போல் இங்கே இந்த நேத்திக்கு கொடுத்த டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம் அண்டு திருப்பூர் இந்த மாதிரி பிளேசஸாக இருக்குது அட்ரஸ்லாம். நிறையா ஒரு நாலஞ்சு டேரக்டர்ஸ் வந்து கோயம்புத்தூர், சேலம், கோயம்புத்தூர் எல்லாம் ஒரே இடத்துல தானே இருக்குது. ஸோ வந்து சேலமில் ஒரு ரெண்டு மூணு பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க எல்லாரும் வந்து ரிலேட்டிவ்ஸ் மாதிரி இருக்குது, சொந்தக்காரங்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்து ஸ்கேம் பண்ணும் பொழுது மூட்டையை கட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? யாரும் புகார் கொடுக்கலனாலும் இந்த உங்களுக்கு வந்து காசு இன்னும் பிரச்சனையாகிடும். அப்ளைனஸோட சொத்து கித்தெல்லாம் விற்று கொடுக்குற நிலைமைக்கு போயிடும். இப்போது ஒரிஜினல் எம்டி வந்து நம்ம போகர் சித்தர் விஜயராகவன் அவர்கள் தான். அவர் என்ன பண்ணார், இந்தா நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோன்னு அந்த பத்து பேருக்கும் கம்பெனியை கொடுத்துப்புட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டார். அவர் பின்னாடி இருந்து சம்பாதிச்சு விட்டு இவங்களெல்லாம் மாட்டி விட்டார். ஸோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஒட்டுமொத்தமாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ சக்தி ஆனந்தன் அவர்கள் குற்றவாளின்னு நிரூபணம் ஆயி, ஆக்சுவலி அவர் அவர் குற்றவாளி தான். ஓகே, நிரூபணமாகி அவங்க தண்டிக்கப்படும் பொழுது மற்ற இருக்கிற மற்ற ஒம்பது டைரக்டர்ஸும் தண்டிக்கப்படுவார்கள். அவங்களோட சேர்ந்து விஜயராகவன் அவர்களும் தண்டிக்கப்படுவார். ஸோ சொல்லுங்கள் மக்களே, சொல்லுங்கள். ஒருத்தங்க புகார் கொடுத்தாங்கன்றதுனால கொலை வெறியில் இருக்கீங்க எல்லாம். ஆனால் புகார் கொடுத்ததுக்கும் இதுக்கும் ஒரு விஷயம் இல்லை. இது வந்து நாளைக்கு மிகப்பெரிய கொள்ளை அடிச்சுட்டு தப்பிச்சு போனால் அவ்வளோ பேரும் அவஸ்தைப்படுவீங்க. இது ஒரு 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 மிகப்பெரிய ஸ்கேமை, ஒரு மா மோசடியை தடுத்து வச்சா அந்த மோசடியை தடுத்தவங்களை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க. இதில் ஒருத்தர் வந்து அழிக்கணும்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. ஓகே, இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரில. ஏற்கனவே வந்து கொலை மிரட்டல்லாம் விட்டாச்சு இந்த கம்பெனி. அதுக்கப்புறம் ஆள் வச்சு அடிக்க பார்த்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னாலே இந்த கம்பெனி நேர்மையான கம்பெனி, நியாயமான கம்பெனின்னா ஒழுங்காக சட்டத்தை ஃபேஸ் பண்ணி வரட்டுமே. ஏன் வந்து இந்த பின்னாடி இருந்து இந்த வேலையெல்லாம் எதுக்கு பண்ணணும்?
எனக்கு புரியல, சில பேர் பார்க்குறேன் அப்படியே வயித்தெரிச்சலில் இருக்காங்க. எங்களுக்கு வர வாழ்வாதாரம், எங்களுக்கு வர வேண்டிய காசு அது இதுன்னு. இதெல்லாம் நீங்கள் சொந்தமாக சம்பாதிச்ச காசா? மாதம் மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து சொந்தமாக சம்பாதி விழுந்து விழுந்து போராடி உழைச்சி சம்பாதிச்ச சாப்பாடா காசா? இல்லை இல்லை, அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து வர காசு தானே. உங்கள் டவுன்லைனர்ஸ்க்கு கொடுக்குற காசு தானே உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ளைனர்ஸை கேட்குறேன் இதை. டவுன்லைனர்ஸ் வந்து வேறு வழியே இல்லை, அவங்க மாட்டிக்கிட்டாங்க ஃபுல்லாக காசை கொடுத்துட்டு. ஸோ அப்ளைனர்ஸ்க்கு வர காசெல்லாம் டவுன்லைனர்ஸ் கொடுத்த காசுலேருந்து தானே அவங்களுக்கு சேல்ரி வருது. இது எப்படி வந்து அவங்க லாபத்தில், அந்த கம்பெனி லாபத்துலேருந்து எந்த இந்த கம்பெனிக்கு என்ன லாபம் வருது, எங்கேருந்து கொடுக்குறாங்க? அப்படி எதுவும் இல்லாத போது, லாபமே இல்லாத போது டவுன்லைனர்ஸ் டவுன்லைனர்ஸ்லேருந்து கொடுக்குற இந்த காசை வச்சுக்கிட்டு கொடுத்துட்ருக்காங்கன்னா, அப்போ இந்த கம்பெனி வந்து டைட்டானிக் ஷிப் மாதிரி ஒரு நாள் முழுகும் அப்படின்றது தானே அர்த்தம். ஒன்று அப்படி முழுகணும், இல்லாட்டி எம்டி டைரக்டர்ஸ் எல்லோரும் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடுவாங்க. இது ரெண்டு தானே சாய்ஸு. ஸோ எனிவே, நீங்கள் வந்து எப்படியும் சொன்னதை கேட்க போகிறதில்ல, பரவாயில்ல. நியூ எம்டி வராரு, புது எம்டி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு புது ஆப் ஒன்று வரும். அந்த எம்டி புது எம்டி பேர்லேயே ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பில் எல்லோரும் சம்பாதிச்சுக்கோங்க. Okay, thank you.